நீ அவரை அறிந்து கொள்ளும்படியாய் உன்னை நியமித்துக் கொண்டதான கர்த்தர். இப்ப ஒரு திருமணத்திற்காக ஒரு பெண்ணை நியமித்து கொண்டுகிறோம்னு சொன்னா நிச்சயிக்கப்பட்ட நாளுக்கும் திருமண நாளுக்கும் இடைப்பட்டதான ஒரு பீரியட் வந்து உண்டு இல்லையா? ஒரு மாதமோ சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நியமித்து கொண்டு வருவீங்க, நீங்கள் போய் திருமணம் பண்ணுறதுக்கான 6 மாதம் கூட காணப்படலாம். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இதை ஒப்பிட்டு பேசுகிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா வேதத்தில் இப்படியா வசனங்கள் காணப்படும். மணவாட்டி என்று சொல்லி காணப்படும். வெளிப்படுத்த சுவிசேஷத்தில் போகும்போது மனைவி ஆனவள் அப்படி என்று சொல்லி காணப்படும். அப்போ மணவாட்டிக்கும் மனைவிக்கும் கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. என்ன அப்படின்னு சொன்னா, மனைவியா இருக்கிறவள் அவர் என்ன பண்ணுவார்? முகமுகமாய் பார்த்து பூரணமாய் அறிந்திருப்பாள். ஆனால் மணவாட்டியா இருக்கிறவள் என்ன பண்ணுவாள்? அந்த நாளுக்காக காத்திருப்பாள். அல்லேலூயா. மணவாளன் வருகிற அந்த நாளுக்காக, நாம் அவரோடு கூட சேரப்போகிற ஒரு நாளுக்காய் காத்திருப்போம். அப்ப மணவாட்டிட்ட என்னதான் எதிர்பார்க்கப்படும்? மணவாளனை குறித்து அறிந்து கொள்ளுகிறதான அந்த வாஞ்சியும் ஆர்வமும் காணப்படும். அப்ப இந்த பூமியில நாம் இருக்கும் பொழுதே கர்த்தர் நம்மை நியமித்துக் கொண்டார், அதாவது நிச்சயித்துக் கொண்டார், செலக்ட் பண்ணிட்டாரு, நீ தான் அப்படி என்று சொல்லி நம்மளை பார்த்து சொல்றாரு. என்னதான் எதிர்பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா, இந்த பூமியில ரொம்ப சிம்பிள். இந்த பூமியில இருக்கும் பொழுதே அந்த மணவாளனை குறித்து தானே ஒரு வாஞ்சை. நம்முடைய ஆத்துமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவரை தேடி கொண்டு இருக்கணும், அவர் யார் என்கிறதை பூரணமாய் அறிந்திருக்கணும். அதனால தான் ஆண்டவர் பேசுகிறார், நியமித்து கொண்ட கர்த்தரை நீ அறிந்து கொள்ளுவாய். ஹல்லேலூயா. அறியாம இருந்தோம்னா பிரயோஜனமே கிடையாது. ஏனென்று சொன்னால் திருமண நாளின் போது நம்ம அவரை பார்க்கும்பொழுது அவர் வேறொருவராய் காணப்பட்டார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நீங்க யோசித்து பாருங்க. அதனால தான் ஆண்டவர் இதை உவமையாக வைத்து பேசுகிறார். எதற்காக நியமித்துக் கொண்டார், எப்படி நியமித்துக் கொண்டார் என்று சொன்னால் அதுக்கு முந்தின வசனத்தை நீங்க போய் வாசிங்க. ஓசியா 2ஆம் அதிகாரம் 19வது வசனம்.
நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன்.
நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன்.
நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன்.
நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன். அவர் சொல்றாரு நியமித்துக் கொள்வேன் என்று சொல்லி அடுத்த வசனத்துல பேசினவர் அதுக்கு முந்தின வசனத்துல இப்படி சொல்றார், நித்திய விவாகத்துக்கென்று. இதுவும் உவமையான வார்த்தை. இதுல இருந்து என்ன நீங்க அறிந்து கொள்வீங்க சொன்னா, நித்தியமாய் forever ஆண்டவரோடு கூட வாசம் பண்ணும்படியாக என்ன பண்ணார், அவர் நம்மளை தெரிந்து கொண்டார், நம்முடைய ஆத்மாவை தெரிந்து கொண்டார் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். எதன் அடிப்படையில நான் இதை தெரிந்து கொண்டேன், என்ன ஃபவுண்டேஷன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படின்னா அதுல இருக்கிறதான அந்த 4 வார்த்தைகளை பாருங்க.
நீதி, நியாயம், கிருப, உருக்க இரக்கமாய் உன்னை நியமித்து கொள்ளுவேன் என்று சொல்லி என்ன பண்றாரு ஆண்டவர் சொல்றார். இப்ப எதன் அடிப்படையில் பார்க்கிறது மிகவும் முக்கியம். ஏன்னு சொன்னால் நம்முடைய இந்த உலகத்தினுடைய திருமண உறவுகள் பார்த்தீங்கன்னா எதன் அடிப்படையில் அது காணப்படும்னா பல காரணங்கள் அதற்கு இருக்கலாம். ஒருவரால் ஒருவருக்கு நன்மை உண்டாகிறதான காரியங்கள், அல்லது சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா டௌரியின் அடிப்படையில் வந்து காணப்படும். ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்றாரு, இந்த உறவுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் உண்டு, அதற்கு ஒரு அடிப்படை உண்டு. நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமாய் உன்னை நான் நியமித்துக் கொள்ளுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். இப்ப இந்த உறவு சீர் செய்யப்படும் பொழுது கர்த்தர் கொடுக்கிறதான வாக்குத்தத்தம் தான் இது நித்தியமானது. என்ன? நம்முடைய மணவாளனை யார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ளும் பொழுது, அல்லது அவரை நம்முடைய மணவாளனாய் நம்முடைய ஆத்துமா ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அப்படின்னா அவரை மட்டுமே தெய்வமாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, இது நித்தியமான உறவு என்று சொல்லி, நித்தியமாய் நான் நியமித்துக் கொள்ளுகிறதான காரியம் என்று சொல்லி. நான் போன வாரத்துல சொல்லியிருந்தேன், இது முறிக்கப்படாததான உறவு என்று சொல்லி நான் சொன்னேன். கணவன் மனைவி உறவு அது முறிக்கப்படாததான உறவாய் அது காணப்படுது. பூலோகத்துல பாத்தீங்கன்னா அந்த உறவு மட்டும்தான் ஆண்டவர் இப்படி சொல்றாரு, தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன். ஆனாலும் பிரியும். காரணம் என்ன? ஒரு மரணம் நமக்கு உண்டு. உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த உறவை என்ன பண்ண முடியாது, பிரிக்க கூடாதது. ஆனால் உலகம் அதை தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கையை வச்சு பிரிச்சுக்கிட்டு இருக்கும். அதுக்கு நடுவுல தான் வந்து பாத்தீங்கன்னா பகையை உண்டாக்கும். ஆனால் தேவன் சொல்லுகிற காரியம் அந்த உறவை என்ன பண்ணக்கூடாது, பிரியக்கூடாது. நான் பிரிக்கிறதற்காக அவர்களை இணைக்கவில்லைன்னு சொல்லுகிறதான முக்கியமான ஆவிக்குரிய அர்த்தம் என்று சொன்னால், அவர் நம்முடைய ஆத்துமாவும் அவரும் என்ன கூடாது, பிரிக்க முடியாத உறவுக்குள்ளாக ஒரு பந்தத்துக்குள்ளாக வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அதனால சொல்றாரு, நித்திய விவாகத்துக்கென்று அப்படின்னு சொன்னா நம்மளை கல்யாணம் பண்ணிக்க போறாரு என்று சொல்லி எல்லாம் அர்த்தம் கிடையாது. அதனுடைய ஊமையின் கருத்து என்னன்னா, என்றென்றைக்கும் வாழும்படியாய், அவரோடு கூட என்றென்றைக்கும் இருக்கும்படியாய் அவர் நம்மை நியமித்துக் கொண்டார். அப்படி நியமித்துக் கொண்டவர் நம்ம எத்தனை நாட்கள் இங்க இருக்கிறோமோ பூலோகத்துல, அல்லது அவருடைய வருகை எப்ப இருக்க போதோ அது வரைக்கும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க முக்கியமான வேலை என்ன அப்படின்னு சொன்னா அவரை அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நியமித்துக் கொண்ட அவரை அறிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் சொல்றார் அவரை, நியமித்துக் கொண்ட நீ என்னை அறிந்து கொள்ளுவாய்.